ஹலோ மக்களே, welcome to Nimmis kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிளகு வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது ஹோட்டல் ஸ்டைலில் ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டோட நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அழுத்திக்கங்க. வாங்க மிளகு வறுவல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
கடாயில் நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு கையளவு சி பொடியாக சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் போடுற மாதிரி இருந்தாலும் பெரிய வெங்காயம் போட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் போட்டு ஒரு நாலு பச்சை மிளகாயை கீரி போட்டுக்கலாம். ரெண்டாக கீரி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு ரெண்டு இனுக்கு போட்டுக்குங்க, ரெண்டு இருக்கு அரைக்கு போட்டுக்குங்க. கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் மிளகு வறுவலுக்கு. இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்திக்கலாம். நான் எடுத்துருக்கிறது இப்போ அரை கிலோ சிக்கனு, அதுக்குண்டான அளவு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ அது இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பொடியாக நறுக்குன தக்காளி, ஒரே ஒரு தக்காளி இதை போட்டுக்கலாம். இது நல்லா மசிஞ்சு பச்சை வாசனை போனதும் இது கூட நமக்கு இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்கள். இதை ஃப்ரை பண்ண பிறகு அரை கிலோ சிக்கனு நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் இப்போ அதை போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விட்டு நல்லா ஃபுல்லாக நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு நம்ம இப்போ மூடி ஒரு பத்து நிமிஷம் விடலாம். இதுலேயே நல்லா சிக்கன் வெந்துடும். அடுப்பணலை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விட்ருங்க. மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பாருங்கள், தண்ணி கொஞ்சம் விட்டுருக்கு. இந்த தண்ணியே போதும். தண்ணி விடலை அப்படின்னா மட்டும் நீங்கள் ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் கொஞ்சம் விட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு மிளகு தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு கால் ஸ்பூன் மிளகாய் தூள் இதை போட்டு நம்ம இப்போ வத வதக்கிக்கலாம் நல்லா. இது ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் கசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை ஸ்பூனு, அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவாக தான் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம கலக்கி வச்சுக்கலாம். சிக்கனை நம்ம மூடி வச்சப்பவே நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம மிளகெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சுருக்கிறோம், நல்லா வெந்திருக்கும். இப்போ இப்போ நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் ஊற்றிடலாம். இது ஊற்றி அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்ச நேரம் விடுங்க. இப்போ ரொம்பவும் டேஸ்ட்டான மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதை சாதத்தோடவும் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். மற்றபடிக்கு நம்ம ரசம் சாதம், தயிர் சாதம் மாதிரி சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லா சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நம்ம ரெஸ்டாரண்ட்டெல்லாம் போனோம்னா நமக்கு மிளகு சிக்கன் வாங்குவோம். டேஸ்ட் இதே சேம் டேஸ்ட்டோடவே நல்லாயிருக்கும். இது நம்ம வீட்டில் செய்கிறது. இதில் நான் மசாலா ஐட்டம்லாம் எதுவுமே அதிகப்படியாக நாங்கள் சேர்க்க கிடையாது. மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் இது மட்டும்தான் நான் சேர்த்திருக்கிறேன். பச்சை மிளகா தான் சேர்த்திருக்கிறேன்.
இதே மெத்தடோட நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.